Hi viewers, இப்போ நம்ம கிறிஸ்மஸுக்கு ஸ்பெஷலாக ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸுக்கு தேவைப்படுற எல்லா கிஃப்ட் ஐட்டமும் குமிஞ்சு போய் கிடக்கு. இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா ஜோதி. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கீழ ஆவணி மூல வீதியில் தான் இருக்குது. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா பழைய ராஜ்மஹால், அப்படியே இந்த பக்கம் பார்க்குறப்போ நந்தி சிலை போகிற ரோடு. ஸோ இந்த ரெண்டுக்கு நடுவில் தான் இந்த ஜோதி அப்படிங்கிற இந்த கடை இருக்குது. இந்த கடையில் கிறிஸ்மஸுக்கு என்னென்ன டெக்கரேஷன் பொருட்கள்லாம் வந்திருக்குன்னு ஒன்றா பார்க்கலாம் வாங்க.
நம்ம வழக்கமா ட்ரீனா ஸ்டாண்டு எல்லாம் அசம்பிள் பண்ணி அதுக்கு மேல ஒவ்வொரு ரிங்ஸா நம்ம விரிச்சு விடணும் இல்லையா? இது அந்த மெத்தட் எதுவுமே இல்லாம இதை அப்படியே தூக்கி அப்படியே சொருகிட்டோம்னா போதும், அவ்வளவுதான். ஒரே நிமிஷம் ட்ரீ ரெடி வந்துருச்சா? பாத்தீங்கன்னா இது அழகா அப்படியே டான்ஸ் பண்றது மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும் நமக்கு. அதனால இதை டான்ஸ் ட்ரீன்னு கூட நம்ம சொல்லலாம். இதை நம்ம இப்படியே வைக்கனாலும் வச்சுக்கலாம். இதுக்கு மேல நம்ம டெக்கரேட்டிவா பால்ஸ் எல்லாம் போடுவோம் இல்லையா, அதுவோ இல்ல சீரியல் லைட்ஸ் எது போடணும்னாலும் நம்ம போட்டுக்கலாம். இதுல லைட் வராது. நம்ம போடணும்னா நம்ம போட்டுக்கலாம், இல்ல போடாம நம்ம இப்படியே வச்சுக்கணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம். சீரியல் செட்டோ இல்லாட்டினா பால் பெல் எல்லாமே நம்ம டெக்கரேட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே மாட்டனாலும் மாட்டிக்கலாம். இது நார்மல் ட்ரீ. இப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறது வந்து இது 6 ஃபீட்டு, இது 10 ஃபீட்டு. இருந்து மேல வரைக்கும் பாருங்க, அங்க மேல சீலிங் தொட்டுரும்.
அடேங்கப்பா! 10 ஃபீட்.
ஆமா, 10 ஃபீட்டு. இதுல வந்து 1 ஃபீட்ல இருந்து 12 ஃபீட் வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு. 150 வரும் நார்மல் ட்ரீல.
ஓ!
ஹையஸ்ட் ரேட்டுன்னா 7500 வரைக்கும் இருக்கு. இது வந்து பைன் ட்ரீ. ஆமா, இதுல வந்து 4 ஃபீட்ல இருந்து 10 ஃபீட் வரைக்கும் இருக்கு.
இது பேக்கடா இருக்கு. அதனால அப்படி இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, பேக்கடா இருக்கு. ஃப்ரெஷ் பீஸ். நம்ம விரிச்சு விடுறப்பதான் அந்த கோனிக்கல் ஷேப் கரெக்டா வரும். பியூர் ஒயிட், ஸ்னோ ஒயிட்ல. இது 6 அடி சார்.
6 அடி.
ஆமா, இல்ல லைட் வராது.
லைட் வரும்.
இது எல்லாமே நம்ம தான் அரேஞ்ச் பண்ணிக்கணும். எல்இடி ஸ்டார்ஸ் இது வந்து 250ல இருந்து ஒரு 1000 ருபீஸ் வரைக்கும் இருக்கு. இது வந்து கிரிப் ஷர்ட்டு. உள்ளுக்குள்ள குழந்தை இயேசு பிறந்ததுல இருந்து அவங்க கூட இருந்தவங்க எல்லாருமே சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இதுல வந்து 18 சொரூபம் வரும். 3 இன்ச்ல இருந்து 10 இன்ச் வரைக்கும் இருக்கு. பாலன் மட்டும் சின்னதா செராமிக்ல குட்டியா பாலன் வந்திருக்கிறாரு.
குட்டி பாலன் வந்துட்டாரு.
ஆமா, போட்டட் ஐட்டம்.
வாவ்!
இது பேர் செராமிக்கு.
ம்ஹ்ம்.
இது வந்து 2000 வரும்.
இது வந்து அப்படியே ஒரு செட்டா தான் எடுக்கணும்.
அப்படியே செட்டு தான் எடுக்கணும். இதுக்கு வந்து வீடு, அது போக புல்லு மேட்டு, சீரியல் லைட்டு, இது என்னென்ன நீங்க கேக்குறீங்களோ அது எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. இந்த செராமிக் கிரிப் ஷர்ட் எல்லாமே 350ல இருந்து 5000 வரைக்கும் இருக்கு. சைஸ்ன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா 3 இன்ச்சஸ்ல இருந்து 10 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கு. வந்து நிரந்தரமா ஒரு ஷோகேஸ்ல வச்சுக்க போறேன்னு சொன்னாங்கன்னா கூட அவங்க வச்சுக்கலாம்.
சின்னது.
ஆமா, இல்ல எனக்கு வந்து ஆபீஸ் காம்பேக்டா தான் என்னால வைக்க முடியும், நிறைய ஸ்பேஸ் கிடையாதுங்கிறவங்களும் இதை வச்சுக்கலாம்.
ஓகே. ஸோ
இது பிளேவுட்ல வரக்கூடிய வீடு. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்றது மாதிரி கதவு ஜன்னல் எப்படி வலுவலுன்னு இருக்குமோ அதே மாதிரி உள்ளது. இந்த இருக்குது இதனுடைய மாடல். இது அசம்பிள் பண்ணா இது இப்படித்தான் இருக்கும். இதை அசம்பிள் பண்றதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் இதுக்குள்ளேயே கொடுத்துருவாங்க. இது இருக்கு. இப்போ இதை ஒன்று அசம்பிள் பண்றோம், கொஞ்சம் பாருங்க. செட்டப் பண்ணிட்டோம். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து நம்ம 10 இன்ச் வரைக்கும் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு கம்ஃபர்டாவே இருக்கும். இதுவும் ஷெட்டு தான். இது வந்து ப்ரைஸ் கம்மியா விரும்புறவங்களுக்கு. ஆமா, இது ஒரு மாடல். இதுலயும் 3 சைஸ் இருக்கு.
லைட் போட போறேன் பாருங்க.
Merry Christmas, happy new year அப்படிங்கிறப்போ நம்ம ஹேங்கிங்காக நம்ம யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஹேங்கிங்.
லைட்டிங்ஸ் போடனாலும் போட்டுக்கலாம், இல்லை இதில் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்னாலும் நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இது ஃபுல்லாகவே பால், வெரைட்டி ஆஃப் பால் இருக்கு. சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கும்.
சூப்பர். அடுத்ததா இது.
அடுத்தது இது எல்லாமே பெல் டைப்பு. ட்ரீல தொங்க விடுறதுனாலும் தொங்க விட்டுக்கலாம், இல்லை வீட்டில் டோர்ல நம்ம தொங்க விடணும்னாலும் நம்ம தொங்க விட்டுக்கலாம்.
சூப்பர்
இதுலயும் பெருசுல இருந்து சின்னது வரைக்கும் இதுவும் இருக்கு.
சூப்பர். இது
இது ஃபுல்லா கிஃப்ட் செட்டு. சில பேர் வந்து செட்டாவே எடுத்துக்கிறேன், ஒன்று ரெண்டா நான் தனித்தனியா பால் இந்த மாதிரி நான் எடுக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இது மாதிரி கிஃப்ட் செட்டும் இருக்கு.
ஓகே.
இதுலயே ஒரு ட்ரீக்கு வேணுங்கிறது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம்.
அப்படியா? சூப்பர். நிறைய இருக்கு இதுல.
இது ஸ்னோமேன்.
ஓஹோ, ஸ்னோமேன்.
ஆமா, இதுல சின்ன சைஸும் இருக்குது.
ஓ, குட்டி குட்டியா.
இது ஆமா, இது மினி சைஸு.
ம்.
இது ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கும். இதை விட பெரிய ஸ்னோமேனும் இருக்கு. இதெல்லாம் ட்ரீல தொங்க விடுறது மாதிரி ட்ரம்ஸ்.
ஓ,
இதுவும் ட்ரீல தொங்க விடுறது மாதிரி ஷூ சாண்டா.
இது சாண்டா வந்து சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு.
ஆமா, சின்னதுல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும். அதே மாதிரி ஸ்டாரும் குட்டி குட்டியில இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. இது போக மான் இருக்கு.
மான் கோல்டன் கலர்.
ஆமா, இது வந்து சீரியல்லையே 10 அடி நீளம், 10 அடி உயரம், 10 பீஸ் தொங்குறது மாதிரி இருக்கும். இது இப்போ நியூவா வந்திருக்கிறது. இது ஸ்டார்ஸ். ஸ்டாருக்குள்ளேயே ட்ரீ இருக்கு, டீர் இருக்கிற மாதிரி இருக்கு, சாண்டா கேப் இருக்கு, சாண்டா இருக்கிற மாதிரி. இப்படி ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு மாடல் வரும். 10 ஃபீட் லென்த் உள்ளது இது. இதை நம்ம ஒரு பால்கனிக்கோ இதுக்கு போடுறதுன்னா நல்லா இருக்கும். அதுல இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். இது பெரிய ஸ்டார், சின்ன ஸ்டார்னு மாறி மாறி வரும் இதுல.
பெரிய ஸ்டார், பெரிய ஸ்டார் இது.
ஆமா, இது வந்து கொடிகள்லயே அப்படியே பூ பூக்கிறதுக்கு பதிலா ஃபுல்லா லைட்டிங்ஸ் கொடுத்து வந்திருக்குது. இதுவும் நம்ம தோரணமா போடுற மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
இதுவும் 10 அடி நீளம். நீங்க ஒரு 100 அடி 150 அடி கேக்குறீங்கன்னா அந்த அளவுக்கு லெங்த் உள்ளது எல்லாமே இந்த இடங்கள்ல இருக்கு.
நீங்களே எடுக்கலாம்.
இது லைட்ரி. இந்த லைட்ரியில இது மல்டி கலர். இது வந்து நியூவா வந்திருக்கு, ஃபுல்லி கோல்டு மட்டும். இது வந்து மல்டி கலர்ல ஃபுல்லா பிரிசில்ஸ் மட்டும் இதுல லைட்டிங்ஸ் வரும். இதை நம்ம விரிச்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த கோனிக்கல் ஷேப் வந்துரும்.
இப்போ நீங்க வந்து இது மடக்கி வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, அப்படியே பாக்ஸ்ல இருந்து எடுத்த மணிக்கு அப்படியே ஃப்ரெஷ் பீஸா அப்படியே இருக்கு. எல்லா இதுலயும் டாப்ல வந்து நம்ம இந்த ஸ்டார் வந்துரும்.
இது 4 அடி, இது வந்து 3 அடி.
ஆமா, இது 3 அடி. ஆமா, அட்டை இல்லாட்டினா பேப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த ஐட்டம் ஃபுல்லா. இதுல இந்த கீழே இருக்கு பாருங்க சைஸ் வாரியா.
ஆமா,
இது சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. இந்த கீழே இருக்கிறது ஃபுல்லா அதுதான். இந்த ரேக்ல இருக்கிறது ஃபுல்லா அதுதான்.
இவ்வளோ இருக்கு.
இன்னும் இது போக இன்னும் எவ்வளவு கேட்டீங்கன்னாலும் இருக்கு.
இதெல்லாம் பிளாஸ்டிக்கா?
இதுல இருக்கிறது ஃபுல்லா பிளாஸ்டிக் ஸ்டார். இது ஓரளவுக்கு பெருசு. இது வந்து ரொம்ப பெருசா நம்ம மரத்து மேல போட சர்ச்சுக்கு அந்த மாதிரி கேட்பாங்க பாத்தீங்களா, அதுக்கு உண்டானது. இது ஃபுல்லா பெருசு. இது வந்து சன்ஷேடுக்குள்ள போடுறது மாதிரி ஓரளவுக்கு எனக்கு சின்னதா வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த ஐட்டம்ஸ்.
எல்லா டைப்லயும் சைஸ் இருக்கு.
ஆமா இருக்கு. இதுல மினி முதற்கொண்டு இருக்கு. மினி ஸ்டார்னா நிறைய, அதாவது பாக்கெட்ல வந்து 5 டஜன் வரும். அந்த மாதிரி ஃபுல் பேக்கும் இருக்கு. கேப் நிறைய இருக்கு. கிறிஸ்மஸ் கேப், இது வெல்வெட் கேப் இருக்கு. இது மாதிரி சாதா கேப் இருக்கு. பெரியவங்களுக்கு போடுறது இருக்குது, சின்ன குழந்தைங்களுக்கு போடுறது இருக்கு. சாண்டா கிளாஸ் போடுற ட்ரெஸ்ஸோட செட்டு.
ஓ, அந்த சாண்டா கிளாஸ் ட்ரெஸ்ஸும் கிடைக்கும்.
ஆமா செட்டு. இது வெல்வெட்லயும் கிடைக்கும், நார்மல்லையும் இருக்கும். இதுல என்னென்ன இருக்கும்னா பேண்ட் இருக்கும், மேல போடுற ஓவர் கோட் இருக்கும், அது போக இடுப்புக்கு கட்டுறதுக்கு பெல்ட் இருக்கும், இது போக தாடி இருக்கும், தலைக்கு வைக்கிறதுக்கு கேப். இது எல்லாம் சேர்ந்தது மாதிரியே செட்டு வந்துடும்.
இது சைஸ் வாரியா கிடைக்குமா? எல்லா சைஸும் கிடைக்குமா? அவ்வளோ
இல்ல நாங்க வந்து பெருசு மட்டும்தான் வச்சிருக்கிறோம்.
பெருசு மட்டும் தான் இருக்கு.
ஆமா, பெரியவங்களுக்கு போடுறது. இதோட சேர்ந்தது மாதிரி பேக், சாண்டா கொண்டு போறதுக்கு சாக்லேட்ஸ் இது வச்சு அதுக்கு ஏத்தது மாதிரி பேக். இது ரீத்து, இதுல ரீத்து, இது பெரிய சைஸ் ரீத்து. இதுல சின்ன சைஸ் கேட்டீங்கன்னாலும் சின்னதும் கிடைக்கும். இது வந்து பெருசா பெரிய பால், இவ்வளவு பெரிய பாலா ரெட் கலர்ல வரும். உள்ளுக்குள்ள கூட நம்ம லைட்டிங்ஸ் போட்டுடலாம். போட்டுட்டு இப்படி போட்டோம்னா ஃபுல்லி ரெட்டியா ரொம்ப அழகா இருக்கும். ரெட்டிஷா ரொம்ப அழகா இருக்கும். இதுல பெரிய சைஸும் இருக்கு, சின்ன சைஸும் இருக்கு. வந்து டிசைன் உள்ளது. இது பிளைனு, இது ரெட் கலர்.
பெரிய டைல்ஸ்,
பெரிய டெயில் ஸ்டார். டெயில் ஸ்டார்ல இதெல்லாம் ஷைனிங் உள்ளது.
கலர்ஃபுல்லா இருக்கு.
இது கோல்டு.
நல்ல டிசைன்,
இது லைட்டிங் போட்டோம்னா இதுக்குள்ள இருக்கிற கலர்ஸ் வெளியே வரும், கலர்ஃபுல்லா இருக்கும். இது அதுல கிரீன் கலர்ல ஷைனிங் உள்ளது.
நல்லா பெருசு.
பெருசாக இருக்கு.
ஆமா, இது எல்லாமே பெரிய சைஸ் தான். இதுல நீங்க விரும்புறது மாதிரி கலர்ஸும் இருக்கு. இதுவும் டெய்ல் ஸ்டார் தான்.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ஆமா, இதுல வந்து நீங்க லைட்டிங் போடுறப்போ உள்ளுக்குள்ள இருக்க இந்த பிங்க் கலரும் ஒயிட் கலர் சேர்ந்து வரும். ரொம்ப பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். டே டைம்ல மல்டி கலரா தெரியும். நீங்க நைட்டு லைட்டிங் போட்டோன்னா அந்த பிங்க் கலர் ஹைலைட் ஆகிருக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டு ஸ்டாரும் வெளியே அவுட்லைன் வந்து கிரீன். உங்களுக்கு டே டைம் பார்க்குறப்போ கிரீன் வித் ஆரஞ்சா இருக்கும். லைட்டிங்ஸ் நீங்க போடுறப்போ இதுல வந்து டார்க் ஆரஞ்சும் எல்லோவும் சேர்ந்து தெரியும். இது வந்து இதுவும் அதே மாதிரி தான், dark orange with light yellow ரெண்டும் சேர்ந்து இருக்கும். வெளியே அவுட்லைன் வந்து பிங்க் கலர்ல இருக்கும். ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். இது வந்து ப்ளூ கலர். ப்ளூ கலர்ல வந்து லைட்டிங்ஸ் போட்டிங்கன்னா ஃபுல்லி ஒயிட் வரும். இது லைட்டிங்ஸ் போட்டிங்கன்னா மல்டி கலர் வரும். எல்லோ, பிங்க், கிரீன், ரெட் இது மாதிரி எல்லா கலரும் கலந்து வரும். இது மாதிரி இன்னும் கோல்டன் நிறைய இருக்கு.
இது வந்து இந்த மாதிரி நிறைய இருக்குக்கா. ஆனால்
இது எல்லாமே வந்து 200 to 300 இருக்கும்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். வந்து இப்படி கலர் எப்படி மல்டி கலராக வருதோ இதே மாதிரி நம்ம லைட் போட்டோம்னாலும் நம்ம சாதா பல்பு போட்டாலே இது மல்டி கலராக வரும்.
ம்.
இதுல இந்த மாடல் ஒன்று இருக்குது. இதுலயும் டெய்ல் டைப் வருது.
Tail type.
ஆமா, இது குழந்தைங்க போடுறது மாதிரி மாஸ்க்
ம். பெரிய மாஸ்க் இல்லையா?
இருக்கு. இதுலயே இந்த மாஸ்க்ல லைட்டிங்ஸ் வரும்.
அப்படியா?
ஆமா, இந்த இடங்கள்ல லைட் கொடுத்துருக்காங்க இல்லையா, பின்னாடி இருக்க.
நம்ம லைட்டை போட்டுருவோம் நம்ம. இது பேட்டரி தானா?
ஆமா, பேட்டரி தான். சுவிட்ச் ஆன் பண்ணோம்னா இதுல லைட் எரியும். இது மாஸ்க், பெரிய சைஸ் மாஸ்க். இதுல வந்து அந்த ஃபேஸு, தாடி, தலையில உள்ள கேப்பு இது எல்லாமே செட்டா வரும். அப்படியே முகத்துல மட்டும் மாட்டினா போதும்.
இது என்ன போஸ்டரா இருக்கா?
ஆமா, இது ஃபுல்லா போஸ்டர்.
போஸ்டர்னா இப்போ அது ஸ்டிக்கரா இல்லை
இது வந்து நம்ம ஹேங் பண்ற மாதிரியும் இருக்கும். நம்ம டபுள் டேப் போட்டு ஒட்டனாலும் நம்ம ஒட்டிக்கலாம், ஒட்டனாலும் ஒட்டிக்கலாம்.
டேப் போட்டு ஒட்டணும்.
இந்த ரோப் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஆனால் நல்ல டெக்கரேட்டிவாக இருக்கு.
ஆமா, ஹேங் பண்றதுக்கு ஏற்றது மாதிரி இருக்கும்.
சூப்பர்.
இது சாண்டா ஃபேஸ் மட்டும் பெருசா சாண்டா நிக்கிறது மாதிரி ஃபுல் வியூ. இது அதை விட பெரிய சாண்டா.
அழகழகா இருக்கு.
இது பெரிய சைஸ் பெல்பா. இது வந்து நம்ம ஷாப்புகளுக்கு ஒட்டுறதுனாலோ இல்லை சர்ச்சுக்கு போடுறதோ இல்லை வீட்டுக்கு நம்ம போட்டோம்னா ஏறக்குறைய ஒரு அரைச்சோரை கவர் பண்ணும். அந்த அளவுக்கு பெருசு இது.
ஒரு பிரம்மாண்டம் தெரியும்.
ஆமா, இதை வந்து நம்ம குடில் செட் பண்றப்ப கூட பேக் சைடு இதை பேஸ்ட் பண்ணிட்டு ஃப்ரண்ட்ல குடில் வச்சோம்னா ரொம்ப அழகா இருக்கும். சர்ச்சில் பெல் அடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். இது மாதிரி கார்லண்ட்ஸ் நல்லா பெரிய சைஸ்ல நல்லா பப்பியா உள்ளதும் இருக்குது. இது இந்த வட்டம் ஃபுல்லா ஒயிட் வந்திருக்கு.
கிறிஸ்டியன்ஸோட ஃபேவரட் ரெட் கிரீன் இதுவும் இருக்கு. ஒயிட் கார்லண்ட்ல பெல் ஃபிளார்ஸ் அரேஞ்ச் பண்ணது மாதிரி இதுவும் ட்ரீ டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். குடில் மேல நீங்க போடுறதுக்கு யூஸ் ஆகும்.
நம்மகிட்ட இது போக இன்னும் ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கு இதெல்லாம் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் எப்போனாலும் வாங்க, ஆல் டெக்கரேஷன் வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்குது.